Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுங்க thechennaisilks saree collections தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எல்லா சாரீஸுமே செம சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்டே பாருங்க, எவ்வளோ சூப்பரான சாரீ. 395 ரூபாய் தான். டிஷ்யூல உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இது வந்து கோட்டா மாதிரி வருது. இப்போ அப்கமிங் சாரீ அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு சீரியல் சாரின்னு கூட சொல்றாங்க. லைட் கலர்ஸ்ல தான் வருது. டிஷ்யூல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டன் பார்டரும் இருக்கு, சில்வர் பார்டரும் இருக்கு. 395 ரூபாய்க்கு உண்மையிலுமே சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ், வாவ் பிரைஸா கொடுத்துருக்காங்க தி சென்னை சில்க்ஸ்ல. எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரால்ல போயிட்டு இருக்கிற நம்பருக்கு வீடியோ கால் மூலியமா உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணலாங்க. பேஸ்டல் கலர்ஸ்லயும் உங்களுக்கு ஃபாலோ ஆகுது. முந்தான பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர்னா சில்வர் முந்தான, கோல்டன்னா கோல்டன் முந்தான. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாய் பல்லவி saree அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்க, அதுக்கு கூட வந்த saree தான். நல்லா இருக்கு. சேம் டிட்டோ அதே மாதிரி தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஸோ கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் நான் உங்களுக்கு அப்படியே காமிச்சிட்டு இருக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு லோகோவோட ஒரு அழகான கலரு. 499 ரூபாய் போட்டிருக்கிறாங்க. 495 ரூபா, 499 ரூபாய். ஸோ இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா full jacquard. So two pieces, three pieces அப்படி காம்போல பார்க்கும்போது 1600, சிங்கிள் பீஸாக பார்க்கும்போது 595-உம் இருக்குதுங்க.
என்னடா இது எல்லாமே WoW பிரைஸா வருது, 495 ரூபாய்க்குன்னா சூப்பர் தான். இப்படியும் நீங்க எடுத்துக்கலாம், இல்ல த்ரீ பீசஸாவும் நீங்க எடுத்துக்கலாம். நல்லா இருந்தது. ஸோ அப்படியே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லாம் சஃபுல் கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் வந்து இப்போ அப்கமிங்ல 400 ரூபாய்க்குன்னா என்னங்க, சூப்பரான கலெக்ஷன் தாங்க. சூப்பரா இருக்கு. 400னா 400 இல்ல, 495 ரூபாய். ஸோ ஒரு 500 ரூபாய் நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப அழகான சாரீஸுங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு சூப்பரான சாரின்னு சொல்லலாங்க. நெக்ஸ்ட் ஒரு சிம்பிளஸ்ட் saree, silver லைனோட. இதெல்லாம் நம்ம முதல்லயே பார்த்துருக்குறோம். இதெல்லாம் பட்ஜெட்டபிள் ரேட்ல இருக்கிற ஒரு கலெக்ஷனுங்க. கலர்ஸ் நிறைய இருக்குது இதுக்குள்ளார. 395 ரூபாய் உள்ள சாரீங்க இந்த சாரீங்க. நல்லா இருந்தது, பார்க்கும்போதே சூப்பரா இருந்தது. ஸோ 395 ரூபாய்க்கு பட்ஜெட்டபிள் தானுங்க. குவாலிட்டி கொஞ்சம் நல்லா கெட்டித்தன்மையாக தான் இருந்தது. ஸோ 395 ரூபாங்கும் போது உங்க தண்ணியில் ஓட்டா அப்படி இப்படின்னு எல்லாம் இல்லைங்க. நல்ல கெட்டித்தன்மை. இதுலயே சில்வர் லைன், குட்டி குட்டி சில்வர் லைனும் இருக்குங்க. ஸோ நல்லா பெரிய செக்குடும் இருக்கு. ஸோ சில்வர் செக்குடும் இருக்குங்க. நல்லா இருக்கு. குட்டி குட்டி சில்வர் செக்குடும் இருக்கு. சூப்பரா சாரீஸ் 395 ருபீஸ்க்கு. இனி அடுத்தடுத்து என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ரேண்டமாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். 495 ரூபாய்க்கு இந்த மாதிரி பார்டர்லெஸ் சாரீஸ் வித் லோகோஸோட 495 ரூபாய் வருதுங்க. ஸோ அடுத்தது பார்க்கும்போது அதே மாதிரி உங்களுக்கு 395 ரூபாய் அந்த மாதிரி பார்டர் உள்ளது இருக்குங்க. ஸோ இந்த சாரிக்கும் அந்த சாரிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா கொஞ்சம் மாடல் தான் நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ். லோகோஸ் வந்திருக்கு, இதுல பார்டர்ல லோகோஸ் வந்திருக்கு. டூ பீசஸ்ல நீங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸா பார்க்கும்போது 545. அதே டபுளா எடுக்கும்போது 1000 ருபீஸ் தாங்க. 45 45 ஒரு புடவைக்கு வந்து டிஸ்கவுண்ட் ஆகுது. அப்ப சூப்பரா டபுளா எடுத்துக்கலாம். 395 ரூபாய் இந்த மாதிரியும் உங்களுக்கு இருக்கு. ஸோ அடுத்தது இதெல்லாம் வந்து இப்போ அப்கமிங் சாரியில நல்லா போச்சம்பள்ளியில நல்லா இருந்தது. ஸோ கொஞ்சம் சாஃப்ட்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ரேட் வைஸ்ல 995 ரூபா போட்டிருக்கிறாங்க. இதுல மாடல்ஸ் வேணும்னா கீழே பாருங்க, எவ்வளோ கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் இருக்குன்னு.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சாரியில கொஞ்சம் நல்லா அழகான பார்டர், கலர்ஃபுல் பார்டரா கொடுத்துருந்தாங்க. பேஸ்டல் பார்டர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. 945 ரூபாய் போட்டிருந்தாங்க. பாருங்க, அந்த மூணு லைனுமே அந்த சாரி தாங்க. ஸோ கொஞ்சம் ரேட் ஜாஸ்திங்கிறதுனால நான் இந்த பக்கம் வந்துட்டேன். ஸோ இது வந்து இப்போ அப்கமிங்காக டிஷ்யூல போயிட்டு இருக்கிற சாரீஸுங்க. நல்லா இருந்தது. ஸோ பிரிண்ட் இதெல்லாம் ப்ரஷ் பிரிண்ட் மாதிரி வருது. 795 ரூபாய். ஸோ 795 ரூபாய்க்கு அழகான saree. Colour combination வேணா இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். நல்லா இருந்தது. கலர் காம்பினேஷன்ல ப்ரஷ் பிரிண்ட் மாதிரி வருது. ஆனா கலர் காம்பினேஷன் வரும்போது 695 ரூபாய் வருதுங்க. கோல்டன் தான் 795 ரூபாய் போட்டிருக்கிறாங்க. இது என்னவா இருக்குன்னு பார்த்தானா நம்மளுக்கு இது ரேட் வந்து பார்க்கலாங்க. ஸோ ரேட் வைஸ்ல 695. அப்ப கலர் வந்து உங்களுக்கு 695, கோல்டன் தான் 795 வருதுங்க. ஸோ சூப்பரான சாரீஸுங்க. நிறைய இந்த மாதிரி வந்து அடிக்கடிக்கு வச்சிருந்தாங்க லினன் ஃபேப்ரிக்ல. ஸோ வந்திருக்க மாட்டேங்குது புதுசா லைன்ல, புதுசு இல்லை, நம்ம அந்த பட்ஜெட்டபிள்ல பார்ப்போம்ல 495 ரூபாய் அந்த சாரி. ஸோ சூப்பரா இருக்கு. அதுல கலர்ஸ் வேணா நீங்க எடுத்துக்கலாம். குட்டி குட்டியா செக் இருக்கும். டோலால உங்களுக்கு இந்த சாரீஸ் வந்திருக்கு. நல்லா இருந்தது. 995க்கு ஒரு க்ரஷ் மாடல் மாதிரி சாஃப்ட்ல இருந்ததுங்க. ஸோ ஃபுல்லா கிராண்டா இருந்தது. இந்த மாடல் எல்லாம் நம்ம முதல்ல பார்த்துருக்குறோம். ஸோ ரேண்டமா பார்த்துடலாம். டேபிள் வைஸ்ல வந்தாச்சு. ஸோ ரேண்டமா பார்த்துடலாம்னு பார்த்துட்டு இருக்கிறேன். ரேக் வைஸ்ல டிசைனர் வேர்ஸ்ல என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த saree பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா பிளெக்சிபிளா நல்லா இருந்தது. 495 ரூபாய்க்கு கீழே ஸ்டோன்ஸ் வச்சு. ஸோ கலர் நல்லா இருந்ததுங்க. அந்த ரேக்லயே அப்படியே வரும்போது இது நல்லா கிளிட்டரா தெரிஞ்சுது. சூப்பரா இருக்கு. லைன் வந்த மாதிரி இந்த saree line வந்த மாதிரி இருக்கு. எல்லாத்துலயுமே லைன் வந்திருக்குது. ஃபர்ஸ்ட் பார்த்ததுல நம்மளுக்கு கொஞ்சம் லைன் வரல, அடுத்தடுத்து லைன் வந்திருக்குது பாருங்களேன். சூப்பரா இருக்கு. நல்லா ஸ்டோன் வச்சு.
இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் தான் இருந்தது. மிரர் ஸ்டோன் வச்சுங்க. கொஞ்சம் குவாலிட்டி வைஸ்ல நல்லா இருந்தது. 475 ரூபாயில போட்டிருந்தாங்க. அடுத்தடுத்த மாடல் எங்க இருக்குன்னு கேட்டாங்க. எல்லா ரேக்கும் கேட்டாங்க, அங்கங்க இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ கலர்ஸ் வேணும்னா நீங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். ஸோ அடுத்து அடுத்து நான் போயிட்டேன். நான் எனக்கு கலர்ஸ் அதில் கண்டுபிடிக்க முடியல. ஸோ அடுத்தடுத்து ஹேங்கர்ல என்னென்ன இருக்குன்னு நம்ம அப்படியே பார்க்கலாம். சாட்டின் பார்டருங்க. சாட்டின் பார்டர் வச்சு கொஞ்சம் நல்லா இருந்தது ஸ்டஃப்புமே. இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you friends, thank you for watching.